Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். இது என்னடா இதெல்லாமே பேக்கிங் பண்ணி வச்சுருக்காங்கன்னு பாருங்களா. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேக்கிங். ஓகே, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்மிடம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஆன்லைன் மூலயமா ஆர்டர் பண்ணுறவங்க எல்லாமே பேக் பண்ணி நாங்கள் அனுப்பிட்டு இருக்குங்க. உங்களுக்கு வந்து என்னென்ன ஃப்ரூட்ஸ் வேணுமோ அனைத்து வகையான ஃப்ரூட்ஸ் எல்லாமே கிடைக்கும். ஓகேங்களா. ரேரான ஃப்ரூட்ஸு, மேங்கோ, பலா, சீதா வெரைட்டிஸு, எலுமிச்சை பழம், இது மாதிரி நிறைய எக்ஸாட்டிக் ஃப்ரூட்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. வந்து உங்களுக்கு ரம்புட்டானு, வாட்டர் ஆப்பிள், நிறைய எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. செடியோட ரேட்டெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே தெரிய நம்பர் வாட்ஸ்அப்புக்கு ஹாய்ன்ற மெசேஜ் போடுங்க, ஆட்டோமேட்டிக்காக மெசேஜ் வந்துடும். அங்கே போய் கலெக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா. இதுதான் ப்ரொசீஜரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செடி எல்லாமே நாங்கள் வந்து ஓப்பன் பாக்ஸில் தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிட்டு இருக்குங்க, மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலிமா. ஓகேங்களா. ஏன்னா ஒரு பாக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றறுபது ரூபா வரும். நீங்கள் தான் அங்கே பே பண்ணி கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. எம்எஸ்எஸ்ஸில் போய் நீங்கள் தான் வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். ஹோம் டெலிவரி கிடையாது, கேஷ் ஆன் டெலிவரியும் கிடையாது. ஓகேங்களா. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ செடி எல்லாமே நான் பார்த்தீங்கன்னா இது வந்து திருப்பத்தூர் சிவகங்கை போகிற பார்சல். இதில் பார்த்தீங்கன்னா பீனட் பட்டர் ஃப்ரூட். ஓகேங்களா. பீனட் பட்டரு. அடுத்து பார்த்தீங்கன்னா R two E two jumbo red mango வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபீட் ஹைட்டுக்கு மேலே இருக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா பப்ளி மாஸ். ஓகேங்களா. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு இன்றைக்கி பூ எடுத்துருந்துச்சு, அதே செடியாக அவங்களுக்கு பேக் பண்ணியாச்சு. ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட்டு பப்ளி மாஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா கிரேப்ஸ் கொய்யா. ஓகேங்களா. முந்திரி கொய்யா, கிரேப்ஸ் கொய்யான்னு சொல்லுவாங்க. இது வந்து பனானா பிங்க் மேங்கோ. ஓகேங்களா. பனானா பிங்க் மேங்கோ சூப்பராக இருக்குது, ஃபோர் ஃபீட் ஹைட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் போகிற பார்சல். இது வந்து செங்கல்பட்டு போகிற பார்சல். ஓகேங்களா. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா ரோசஸ் ஒரு சில பேர் வந்து கேட்டிருக்காங்க, அவங்க வந்து நேரில் வந்து எடுத்துகிட்டு வச்சுட்டு போனது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூனை அத்தி, ஸ்டார் ஃபுட் ஸ்வீட்டு. பூனை அத்திலாம் ஒரு இலை ரெண்டு இலை தான் இருக்கும், மற்ற சூப்பராக வந்துடும். ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா வியட்நாம் சாத்துக்குடி, ஆரஞ்சு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சந்திரக்காரன் மேங்கோ. ஓகேங்களா. சந்திரக்காரன் மேங்கோ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, நாகர்கோயிலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பர்பிள் ஃபாரஸ்ட் கொய்யா, வாட்டர் ஆப்பிள்லாம் பாருங்கள், தரமான பிளான்ட் வந்திருக்கு. அல்போன்சா மேங்கோ. இது பார்த்தீங்கன்னா லாங் மல்பெரி. ஓகேங்களா. லாங் மல்பெரி. இது பார்த்தீங்கன்னா ஹனுமன் சீதா. ஓகேங்களா. சூப்பரான வகையான சீதா. இது பார்த்தீங்கன்னா மிராக்கல் ஃப்ரூட். ஓகேங்களா. இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். இது சூப்பராக இருக்குது பாருங்கள் பிளான்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா சேலம் போகிற பார்சல். இது பார்த்தீங்கன்னா அடுத்து ஜப்பான் கொய்யா, வாட்டர் ஆப்பிள், ஸ்டார் ஃப்ரூட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் பால் சப்போட்டா. ஓகேங்களா. கிரிக்கெட் பால் சப்போட்டா. ஏன்னா கிரிக்கெட் பால் சப்போட்டா வந்து கொஞ்சம் நிறைய பேர் செடி கிடைக்கிறது, நம்மகிட்ட வந்து சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மனோரஞ்சிதம் செண்பக பூச்செடி. ஓகே, ரெண்டு அந்த அளவுக்கு நீட்டாக சேஃபாக பேக் பண்ணி. செண்பக பூச்செடியில் முட்டுக்கள் இல்லைனா கூட முட்டுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள்லேயே உங்களுக்கு முட்டுக்கள் திரும்ப வர ஆரம்பிச்சிருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தேன் வரிக்க பலா. ஓகேங்களா. தேன் பலா. இது பார்த்தீங்கன்னா செண்பக பூச்செடி. இது பார்த்தீங்கன்னா செண்பகம் மனோரஞ்சம் முள்சீத் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நாவல். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட்டு நெல்லி. ஓகேங்களா. சிவப்பு கலர் நெல்லிக்காய், இதெல்லாம் ரேரான வெரைட்டிஸ். ஓகேங்களா. இதுவும் பார்த்தீங்கன்னா ரெட்டு நெல்லி. இது பார்த்தீங்கன்னா பூனேத்தி, தைவான் பிங்க்கு. இது பார்த்தீங்கன்னா வியட்நாம் பலா, வியட்நாம் ஏர்லி சூப்பர் ஜாக்குன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா டயானா அத்தி. அடுத்து பார்த்தீங்கன்னா சதாபர் மேங்கோ. ஓகேங்களா. சதாபர் மேங்கோ பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ட்ஸ். ஏன்னா ரொம்ப ரேர் வெரைட்டின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பச்சை மல்லி ரொம்ப ரொம்ப பச்சை மல்லி ரொம்ப நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. இப்போ வந்து மீடியமாக தான் பிளான்ட்ஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அல்போன்சா மேங்கோ. இது வந்து பார்த்தீங்கன்னா இமாம் பசந்த், மல்லிகா. இங்கே பார்த்தீங்கன்னா செண்பக பூச்செடி, தென்னஞ்செடி எல்லாமே போயிட்டு இருக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு. இது பார்த்தீங்கன்னா பெரிய பிளான்ட். ஓகே. ஆனால் பெரிய பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான் கொய்யாவும் அபியூ பிளான்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபைவ் ஃபீட்டுக்கு மேலே இருக்குது. சூப்பராக இருக்குது ஓகேங்களா. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நீட்டாக சேஃபாக பேக் பண்ணி அனுப்பிட்டு இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரிலாம் உங்களுக்கு நீங்கள் தாராளமாக எங்களை நம்பி வாங்கலாம். நாங்கள் பெஸ்ட்டான பிளான்ட் தான் கொடுப்போங்க. இது பார்த்தீங்கன்னா ரம்புட்டான் ஓகேங்களா. ரம்புட்டான் வந்து பிக் சைஸ் பிளான்ட் போயிட்டு இருக்குது பாருங்கள். தரமாக ஒரே ஒரு பிளான்ட் இருந்துச்சு, அவங்க புக் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டயானா அத்தி பாருங்கள், அந்த அளவுக்கு சூப்பராக இலையெல்லாம் வெட்டு வெட்டாக வரும். டிஃப்ரெண்ட்டான ஒரு அத்தி ஓகேங்களா. அடுத்து வியட்நாம் பலா ஃபோர் சீசன் லாங்குன்னு பாருங்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப ரேருங்க, நிறைய காய்க்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா தாய்க்கிங் நாவல் பெரிய சைஸ் பிளான்ட் புக் பண்ணியிருக்காங்க. இது பெரிய சைஸ் பிளான்ட் கேட்லாக்கில் அப்டேட் ஆகும், செக் பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா கறி பலா ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு கறி சாப்பிட்ற மாதிரி கூடிய வெஜிடபிள் ஒரு வெரைட்டி. பலாலே வந்து பார்த்தீங்கன்னா பொரியல் பண்ணுவாங்க, குழம்பு காசுவாங்க, கூட்டாடி குழம்பு வைப்பாங்க, வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும். மருத்துவ குணம் நிறைந்த ஒரு பழம். அடுத்து தேன் வரிக்க பலா. இது வந்து பார்படோஸ் செடி ஸ்வீட்டு. இது பார்த்தீங்கன்னா லவங்க பூச்செடி. இது பார்த்தீங்கன்னா பேரிக்காய் ஓகே. ஆனால் பேரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா இலைலாம் லீஃப்லாம் கம்மியாக தான் இருக்கும், குச்சி மாதிரி தான் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக வளரக்கூடிய பிளான்ட், ஆனால் சூப்பராக வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா கம்லஸ் பலா பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு, தரமான பிளான்ட்ஸ் வந்திருக்கு. அடுத்து பாருங்கள் மாதுளை, ஜப்பான் கொய்யாலாம் பேக் பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ட்ரீ ரோஸ் பாருங்கள், எல்லோ கலர் ட்ரீ ரோஸ் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது பாருங்கள் பிளான்ட்டோட ஹைட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா தல்காரி வாட்டர் ஆப்பிள். நிறைய பேர் ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட் கேட்பீங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு four and half to five feet இருக்குது, பிரான்ச் இருக்குது, நல்லாயிருக்கும். ஒரு பாட்டில் வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு, நிலத்தில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா மியாசாகி. அடுத்து பார்த்தீங்கன்னா மியாசாகி மேங்கே பார்த்தீங்கன்னா ஃபோர் அண்ட் ஆஃப் ஃபீட் ஹைட்டில் நம்ம சூப்பராக போயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட மூணு நாலு பிளான்ட் ஆர்டர் பண்ணியிருக்காங்க நெல்லி இதெல்லாம். இது பார்த்தீங்கன்னா செண்பக பூச்செடி பாருங்கள், மொட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு மொட்டுகளோட போகுது. இது மனோரஞ்சிதம். இது எல்லாமே ஆன்லைன் புக்கிங் பிளான்ஸ் தாங்க ஓகேங்களா. தரமான பிளான்ஸ் நாங்கள் கொடுக்குறோங்க. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனல் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிற வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நேர்லேயே வந்து வாங்கிக்கலாம், ஆன்லைன் மூலமாக வாங்கிக்கலாம் ஓகேங்களா. தொடர்ந்து உங்களும் விடைபெறுவது Kathirvel. Bye bye friends, thank you to all.